இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான ஆளுமையை நினைவு கூறப் போகிறோம். யார் இவர்னா, அரசியல்ல நேதாஜியும் ஆன்மீகத்துக்கு விவேகானந்தரையும் பின்பற்றுங்க அப்படின்னு எழுதி ஆட்டோகிராஃப் போட்டவர். இவருக்கு முதல்வராக வாய்ப்பு கிடைக்கும்போது அதை ஏற்க மறுத்து அமைச்சர் பதவிக்கு பதிலாக குற்றப்பரம்பரை சட்டத்தை அகற்றுங்கள் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராமநாதபுரம் தொகுதியில் நீதி கட்சி வேட்பாளராக போட்டியிட்ட சேதுபதி மன்னரை எதிர்த்து போட்டியிட்டு வென்றதில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு அவரது இறுதி தேர்தல் வரை போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தோல்வியே காணாதவர் அப்படின்னு சொல்லலாம். சட்டசபைக்கும் லோக்சபாவுக்கும் போட்டியிட்டு இரண்டிலேயுமே தொடர்ந்து வெற்றி பெற்ற சரித்திரத்திற்கு இவர் சொந்தக்காரர். காங்கிரஸில் ஒரு சாதாரண தொண்டனாக இருந்த பெருந்தலைவர் காமராஜரை விருதுநகரில் நீதி கட்சி வேட்பாளருக்கு எதிராக போட்டியிட வைத்து வெற்றி பெற செய்ததன் மூலம் காமராஜர் என்ற பெரும் தலைவரை இந்த தேசத்திற்கு கண்டறிந்து தந்தவர். பட்டியலினத்தவர்களுக்காக தியாகி வைத்தியநாத ஐயர் தலைமையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடந்த ஆலய பிரவேசத்திற்கு முழுவதுமாக உறுதுணையாக இருந்தவர் Muthuramalinga Thevar. இவர் எல்லோருக்குமானவர், பாரத தேசத்தின் அடையாளமாக இருந்தவர். எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அமைதியை இழந்து அராஜகத்தில் இறங்கினால் அது என் இதயத்தை பிளந்து ரத்தத்தை குடிப்பதற்கு சமம் என்று தேசத்தையும் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாவித்தவர். இவர் மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அதில் கிட்டத்தட்ட நான்காயிரம் நாட்கள் சிறையிலேயே கழித்தவர். மொத்தத்தில் தேசியம் இல்லாமல் அரசியல் இல்லை, ஆன்மீகம் இல்லாமல் தேசியம் இல்லை என்று ஆழமாக நம்பியவர் Pasumpon Muthuramalinga Thevar.